திமுகவின் அடியால் போல செயல்படும் செல்வ பெருந்தகையை கண்டிச்சு தமிழ்நாடு முழுவதும் அதிமுக தொண்டர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. சென்னையில பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் Armstrong கொலை வழக்குல தமிழ்நாடு போலீஸ் விசாரணை சரியில்லைன்னு போலீஸ் தாக்கல் செஞ்ச குற்றப்பத்திரிகையை தள்ளுபடி செய்யப்பட்டு சிபிஐ விசாரணைக்கு மாத்திட்டாங்க சென்னை உயர்நீதிமன்றம். Armstrong கேஸ்ல பல மர்மங்கள் இருக்கிறதால அதையெல்லாம் தோண்டி எடுக்க போறாங்க. அந்த பிரச்சனையை திசை திருப்ப உயர்நீதிமன்றம் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிச்சதை மறைக்க செல்வ பெருந்தகையை களத்துல இறக்கி விட்டிருக்காரு திமுக தலைவர் ஸ்டாலின். காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர்னு சொல்லிக்கிட்டு திமுகவுக்கு எடுபடி வேலை பார்க்கும் selvaperunthagai முன்னாடி பல கட்சியில இருந்திருக்காரு. முன்னாடி இருந்த அஞ்சு கட்சிக்கும் selvaperunthagai விசுவாசமா இருந்ததில்ல. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏவா இருந்தாலும் திமுக நிர்வாகி போலத்தான் செயல்படுவாரு. ஆனாலும் அந்த தொகுதியை காங்கிரசுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொன்னதால திமுகவுல சேர்ந்து சீட்டு வாங்க ஆசைப்படுறாரு. நீங்க காங்கிரஸ்லயே இருங்க, எக்மோர் தொகுதியில சீட் வாங்கி கொடுக்கறேன்னு சேகர் பாபுவும் செல்வ பெருந்தகைக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. தனக்கு எம்எல்ஏ சீட் வேணும்னு திமுகவுக்கு ஓவர் ஜால்ரா போடுறாரு selvaperunthagai. அதிமுக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் edappadi k.palaisawmy அவர்களை அவமதிக்கும் வகையில selvaperunthagai செயல்படுறாரு. இதையெல்லாம் கண்டிச்சுதான் முன்னாள் குண்டர் தடுப்பு சட்ட கைதி திமுகவின் அடியால் போல செயல்படும் செல்வ பெருந்தகையை கண்டிச்சு தமிழ்நாடு முழுவதும் அதிமுக தொண்டர்கள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் உருவப்படத்தை அவமதிக்கும் நோக்கில காங்கிரஸ் கட்சியினர் அத்துமீறியதை கண்டிச்சு வடசென்னை தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பாலகங்கா தலைமையில அதிமுக மகளிர் அணியினர் மற்றும் தொண்டர்கள் காங்கிரஸ் மாநில தலைவர் selvaperunthagai உருவப்படத்தை செருப்பு மற்றும் விளக்கமாற்றால் அடிச்சு தங்களது எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க.
ஒன்னாம் நம்பர் உலகத்திலேயே அடிமைன்னா அது selvaperunthagai தான். அந்த பல கட்சியில போயிட்டு வந்ததுனால அவர் போட்டுக்கிற சட்டை ஒட்டு சட்டைன்னு பேசினார். ஒட்டு சட்டைன்னா இந்த இடத்துல மூர்த்தி, இந்த இடத்துல டிஎம்கே, இந்த இடத்துல திருவள்ளூர், இது இந்த கை இது கை படம்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு கடை சட்டை. இந்த ஒட்டு சட்டை போட்டு இருக்கிறவர் என்ன அர்த்தம்? பல க கட்சிகள் போயிட்டு வந்திருக்கிறான்ற அர்த்தம். அதற்கு போய் நேற்று இங்கே பெண்கள் தூண்டி விட்டு நேற்று எடப்பாடியார் அவர்கள் படத்தை வைத்து கிழித்து கிழித்து போட்டு நடத்தினார்கள். இதை பார்த்து சும்மா இருக்காத நம்முடைய எங்கள் பெண் தோழிகள் அவர்களாக வந்து காலையில் திடீரென்று கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் என்று சொன்னதனால் நாங்கள் எல்லாம் வந்திருக்கிறோம். இது இது வந்து தானாக வந்த சுயம்பு போராட்டம்.
selvaperunthagai வந்து அண்ணன் எடப்பாடியார் கழக பொதுச் செயலர், அவரை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாத ஒரு மனிதன். இவர் யாரு? எங்க பொதுச் செயலாளர் மூணு கோடி தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாக உருவாக்கப்பட்டு நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் அண்ணன் எடப்பாடியார். அவரை பத்தி பேசுவதற்கு இவர் யாரு? பேர் selvaperunthagai. இவர் ஏற்கனவே பூவை மூர்த்தி கூட இருந்து இவர் திருமுள்ளு பண்ணாரு. திருமாவளவன் கிட்ட வந்து திருமாவளவன் என்னது ஜலஜா கூட ஜலசா பண்ணிருக்கும் போது திருமாவளவன் கட்சியை கைப்பற்ற பார்த்தவர் இவர். இவர் எங்க அண்ணனை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி இது? இவருக்கு தகுதி இல்லாத இவர் கட்சிக்காரர்கள் இன்னைக்கு எங்களுடைய மாவட்டம் நான் எங்களுடைய தொகுதியில அவருடைய உருவ படத்தை கிழித்து அவரை செருப்பால் அடிப்பதற்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நாங்க இப்ப செருப்பு தொடப்ப கட்டையே அவர் அடிப்போம்.
அதிமுக பொதுச் செயலாளரை அவமதிச்ச காங்கிரஸ் கட்சியை கண்டிச்சு திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான சீனிவாசன் தலைமையில சிங்காரத்தோப்பு அருகே உள்ள மாவட்ட மைய நூலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. ஆர்ப்பாட்டத்துல காங்கிரஸ் கட்சி selvaperunthagai உருவப்படத்தை செருப்பு, துடைப்பம் உள்ளிட்டவற்றை கொண்டு அடித்து கோஷமிட்டனர். போராட்டம் நடத்திய அதிமுக கட்சிக்காரங்களை போலீஸ் கைது செஞ்சு அழைச்சிட்டு போனாங்க. அந்த போலீஸ் வாகனம் மேல கல்லெடுத்து அடிச்சு ரவுடித்தனத்தை காட்டியிருக்காங்க காங்கிரஸ்காரங்க. நெல்லை வண்ணாரப்பேட்டையில அதிமுக கொள்கை பரப்பு துணை செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில selvaperunthagai புகைப்படத்தை செருப்பால அடிச்சு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. திமுகவிடம் அரசியல் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு MLA சீட்டுக்காக கூவும் selvaperunthagai மன்னிப்பு கேட்கும் வரைக்கும் அதிமுகவோட போராட்டம் தொடரும்னு சொல்லியிருக்காங்க.
எங்கள் தலைவர் எடப்பாடியாரை நீங்கள் அவமதித்த அந்த சங்கரபாண்டியன் மீதும் அவர்களோடு சேர்ந்திருந்து இன்றைக்கு யார் யாரெல்லாம் அந்த தவறை செய்தார்களோ அவர்கள் மீதும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆய்வாளர் அவர்கள் நாங்கள் குற்ற வழக்கு எஃப்ஐஆர் போடுவோம், கைது பண்ணுவோம், நடவடிக்கை எடுப்போம் சொன்னதுனாலதான் காங்கிரஸ் அலுவலகத்துக்கு முற்றுகையிட போறதா இருந்த நாங்க சரி அப்படின்னு சொல்லி சட்ட ஒழுங்கையும் மதிக்கணும். ஏன்னா நாங்க அதிமுக எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி, அம்மா உருவாக்கிய கட்சி, ஆனா எடப்பாடியாரும் முதலமைச்சராக இருந்து வழிநடத்திய கட்சி. சட்டத்தை மதிச்சு அவங்க மேல வழக்கு போடணும், உரிய நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்க தவறினால் என் தலைவர் எடப்பாடியாரிடம் அனுமதி பெற்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை செய்வோம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.